ஹலோ, யாரு?
ஹலோ, நான் தான் பப்பியோட ஃப்ரெண்ட் மேரி பேசுறேன்.
மேரியா? குரலே மாறி இருக்கு. செலுப்பா?
You shut up and get out, I say. Hello. Hi, it's me.
தப்பி, யார் அது முதல்ல பேசுனது?
முன்னாடி பேசினதா அவனா என் தம்பி கோமாளி.
யாரு பெரிய கோமாளியா? நான் யாரோ இவரோன்னு பயந்துட்டேன்.
உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன். பின்ன என்னவா, உங்க போன் வரும் வரும்னு எதிர்பார்த்து எனக்கு ரொம்ப போர் அடிச்சு போச்சு தெரியுமா? இது ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஆமா, இன்னைக்கு நம்ம எங்க சந்திக்கிறது? யூஸ்வல் இடம் தானே? பாருங்க, நான் 4 மணிக்கு கரெக்டா வருவேன். நீங்க டைம் கீப் அப் பண்ணணும்.
வழக்கம் போல பீச்ல கரெக்டா காத்துட்டு இருப்பேன். Okay?
That's like a sweet boy.
Sweetie.
See you.
அக்கா, என்ன ஒரு ஏடியா போன்ல வளைஞ்சி நெளிஞ்சி பேசிட்டு இருக்க? கிஸ் பண்ணி வேற எச்சல் ஆக்கி வச்சுட்ட. அடுத்தபடியா நான் பேசணும். முதல்ல அதை டெட்டால போட்டு தொடச்சு வை.
ஏண்டா குரங்கு, திருட்டுத்தனமா ஒட்டு கேக்குறியா?
நீ மட்டும் திருட்டுத்தனமா போன்ல பேசலாம், அதை நான் கேட்க கூடாதா?
கேப்பியா? கேப்பியா? கேப்ப. உனக்கு என்ன பண்ண போற பாரு.
அப்பே, இது எவ்வளவு?
2
இது
1.
ஆமா, நீ என்ன கணக்குல பூஜ்யமா? கண்ணுல உனக்கு கோளாரா?
சொல்ல போறியா யாருக்கு எப்படி ஏதுன்னு? நீங்க என்ன கேட்டீங்க?
4 வரல காட்டினேன்.
நான் 2ன்னு சொன்னேன். 4 கண்ணு சேர்ந்தா 2 மனசு சேர்ந்த மாதிரி தானே? அதுக்கப்புறம் என்ன கேட்டீங்க?
2 வரல காட்டினேன்.
நான் 1ன்னு சொன்னேன். உடல் 2 ஆனாலும் உயிர் 1 தானே? ஆமா, நீங்க என்ன நினைச்சு கேட்டீங்க?
4 மாசத்துல படிப்பு முடிஞ்சதும் நாம 2 பேரும் ஒன்னாயிடுவாங்கிற அர்த்தத்துல காட்டினேன்.
ஆசைய பாரு. ஆமா, நான் எழுதிய லெட்டர் கிடைச்சதா?
லெட்டரா? எப்ப எழுதுன? என்னென்ன எழுதுன?
நம்ம சந்திச்சு ரொம்ப நாளாச்சுல்ல. உங்களை பத்தி என் மனசுல என்னென்ன தோணுச்சோ ஐயோ அத்தனையும் கண்ணா பின்னான்னு எழுதுனேன்.
கண்ணா பின்னான்னு காலேஜ் அட்ரஸ்க்கு எழுதுனியா, வீட்டு அட்ரஸ்க்கு எழுதுனியா?
ஏன் உங்க அட்ரஸ் எனக்கு புதுசா? Mister S Sivam, number 23, Greenways road, Madras 28 குண்டு குண்டா குண்டு குண்டா எழுதுனேன்.
போச்சு போச்சு, குடி முழுகி போச்சு.
ஏன்
சாம்ப சிவம்னு என் முழு பேரை குண்டு குண்டா எழுதுறதுக்கு என்ன?
சுருக்கமா எழுத சீக்கிரம் போய் சேர்ந்துடுமே நினைச்சேன். என்ன தப்பு?
எங்க அப்பா பேரு சதாசிவம். அவரும் எஸ் சிவம்னு சுருக்கித்தான் எழுதுவாரு. அவர்கிட்ட லெட்டர் போய் மாட்டிக்கிச்சு என்னவோ.
டார்லிங், 2 நாட்களாக சந்திக்க இயலவில்லை. இருப்பினும் என் இதயத்தில் உங்களின் நினைவுதான் எப்போதும் இனித்துக் கொண்டிருக்கிறது. என் உடலில் உங்கள் கைப்பட்ட இடமெல்லாம் மணக்கின்றது.
அம்மா சென்ட் பூசிருக்கேன், மணக்காம இருக்குமா? அந்த சுகத்திலேயே நான் தலையணையில் முகத்தை புதைத்து இரவுகளை ஏக்கத்தோடு கழித்து விட்டேன். ஐயோ, இனிமேலும் தாழாது, நானே தடுத்தாலும் என் மனம் கேளாது, தாழாது கேளாது. ஐயோ என்ன எதுகமோன கட்டுக்குள் அடங்காத என் காதல் துடிப்பு உங்கள் கைக்குள் தான் அடங்கும். உங்கள் பொல்லாத மீசை என் முகத்தில் முள்ளாக குத்துகிறது. அழகாக இருக்கும் அந்த மீசை அளவோடும் இருக்கட்டுமே. இதுக்கு மேல எப்படி குறைச்சிக்கிறது? வழக்கம் போல் சந்திக்கும் இடத்தில் காத்திருப்பேன், ஏமாற்றி விடாதீர்கள். வழக்கம் போல் சந்திக்கும் இடத்தில். அதெல்லாம் ஏமாத்த மாட்டேன், கரெக்டா வந்துருவேன்.
அதானே கேட்டேன். இதெல்லாம் எனக்கு நடக்குதா? இதுக்காகத்தான் ஏதாவது கடுதாசி வந்ததா வந்ததான்னு என் கழுத்தை போட்டு அறுத்தீங்களா? எங்க என் கையில கிடைச்சிருமோ, நான் பாத்திர போறணும்னு பயம் எனக்கு. இப்பதான் எல்லாம் புரியுது.
ஏ, இந்த மாதிரி ஒரு காதல் கடுதாச இத்தனை வருஷத்துல என்னைக்காவது ஒரு நாள் நீ எனக்கு எழுதிருக்கியா? 100 அனுப்பு, 200 அனுப்பு, மாமனுக்கு அனுப்பு, மச்சானுக்கு அனுப்புன்னு எவரையாவது விட்டு எழுத சொல்லுவேன். கை நாட்டு உன்னை நான் கட்டிக்கிட்டேன். உடம்புல ஒரு கிளுகிழுப்பு ஏற்படுற மாதிரி சொந்தமா எழுதிருக்கியா, நடந்திருக்கியா? இங்க பாரு, சதாசிவம்னு எழுதினா எங்க வயசானவர்னு காட்டிடுமோன்னு எஸ் சிவம் சுருக்கமா எழுதிருக்கா. கமகமன்னு வாசனை, காதல் மணக்குது, சென்டட் லெட்டர்.
இருட்டு கடுதாசி எழுதுற ஆளுவோ, கையெழுத்து போட மாட்டேங்கிற ஆளுவோ. இது என்ன சோழி சோழியா அசிங்கம்!
ஏ, இது மூமு கடிதம்.
முழு முட்டாள் கடிதமா?
முண்டம் முண்டம் முத்தமிட்டு மூடிய கடிதம்.
மகமாயி கருமாரி சமயபுரத்தானே.
ஒருவித மயக்கம் உன்னிடம் எனக்கும், ஒருவித மயக்கம் உன்னிடம் எனக்கும், இருபதில் எவர்க்கும் இருப்பது வழக்கம். ஒருவித மயக்கம் உன்னிடம் எனக்கும், இருபதில் எவர்க்கும் இருப்பது வழக்கம். வாய் கொஞ்சம் வெளுக்கும், கிழி கொஞ்சம் சிவக்கும், நோயொன்று இருக்கும் நீ வரும் வரைக்கும். ஒருவித மயக்கம் உன்னிடம் எனக்கும், இருபதில் எவர்க்கும் இருப்பது வழக்கம். ஏடுகள் போலிரு கன்னம் இருக்க எழுதும் மன்னவா, எழுதிய பாடலில் என்னென்ன சுவையோ முழுதும் சொல்லவா. ஏடுகள் போலிரு கன்னம் இருக்க எழுதும் மன்னவா, எழுதிய பாடலில் என்னென்ன சுவையோ முழுதும் சொல்லவா. மடிதான் மஞ்சம் மலர் மஞ்சம், இதழ்தான் கிண்ணம் மது கிண்ணம், இடைதான் மேடை மணி மேடை, இன்னும் என்ன சுகம் தேவை. பருவங்கள் நமக்காக, பருவங்கள் நமக்காக ஒருவித மயக்கம் உன்னிடம் எனக்கும் இருபதில் எவர்க்கும் இருப்பது வழக்கம். நாடி நரம்பினில் ஆயிரம் மின்னல் ஓடும் காரணம், நாள் விழி சேர்ந்திங்கு நாளொரு விதமாய் ஆடும் நாடகம். தேவன் தழுவ வரும்போது தென்றல் நுழைய இடமேது, காவல் ஒன்று கிடையாது, காதல் வளர தடையேது. தொடரட்டும் இனிதாக, தொடரட்டும் இனிதாக. ஒருவித மயக்கம் உன்னிடம் எனக்கும் இருபதில் எவர்க்கும் இருப்பது வழக்கம். ஒருவித மயக்கம்.
சாமி சாமி சாமி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, பூ வாங்காம போறீங்களே?
அடேடே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா? மறந்தே போயிட்டேன். ஒரே வழக்கு ஞாபகம். பூ வாங்கிட்டு போகலன்னா பூவாவுக்கே லாட்டரி தான். நம்ம வீட்டுல கட்டில் ஆடினாதான் தொட்டில் ஆடும்.
அது சரிங்க சாமி, நம்ம சின்னம்மாவுக்கு எப்பங்க கல்யாணம்? அவங்க கட்டில் எப்ப ஆடும்?
நான் ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கிறேன், அம்மா என்ன நினைச்சிட்டு இருக்கிறாளோ.
பாருங்க சாமி, நம்ம சின்னம்மாவுக்கு தாலி கட்டும் போது, சாந்தி முகூர்த்தத்தும் போது நான் கொடுக்கிற பூ தான் மணக்கணும்.
ம்,
மதுரையில இருந்தும் வேலூர்ல இருந்தும் ஸ்பெஷலா பூவை வரவழைக்க போறேன். அந்த பூ வாசனையில மாப்பிள்ளை அப்படியே கிர்ராயிடணும்.
<laughs> சரி சரி, நீதானே வழக்கமா கொடுத்துட்டு இருக்கிற.
அது சரிங்க, அந்த கல்யாண கலாட்டாவில என்ன மறந்துட போறீங்களே ஞாபகப்படுத்து.
இல்ல இல்ல, மறக்கல, கவனிச்சுக்கிறேன்.
Tiffin ready. சூடா இருக்கு. சூடாரிட்டு அப்புறம் நீங்க சூடாயிடுவீங்க, அப்புறம் நான் சூடாக வேண்டியிருக்கும். குடிக்க காஃபியா ஓவலா ஹார்லிக்ஸா? என்ன பூம் பூம் மாடு மாதிரி எல்லாத்துக்கும் ஊ தலையாட்டிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
மீனா, இப்படி நான் முக்கியமான கேஸ் கட்டுங்களை பார்த்துட்டு இருக்கும்போது என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு உனக்கு நான் எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன்னா உங்களுக்கு எந்த கேஸ் தான் முக்கியம் இல்லை, நீங்களே ஒரு பெரிய கேஸ். இந்த பெட்ரூம் ஆபீஸ் ரூம் ஆக்க கூடாதுன்னு எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கேன்.
கண்ணாடி ஏங்கிற நீ சொல்றபடியெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கணுமா?
முன்னாடி ஏன் நீங்க சொல்றபடியே நானும் கேட்கணுமா?
இப்படி ஏதாவது ஏருக்கு மாறா பேசிக்கிட்டாரே.
நீங்களே ஏட்டிக்கு போட்டியா பேசுறீங்க.
மீனா, உன் இஷ்டப்படி நான் சாப்பிடணும்னு கூட என்ன சட்டமா?
ஏன்னா ஏன் உங்க திருப்திக்கு சாப்பிடுறது கூட கஷ்டமா?
இப்படி ஏதாவது பேசி என்ன மடக்க பார்த்துக்கிட்டே இரு.
இப்படி ஏதாவது பேசி என்ன அடக்கு பாருங்க.
நீ ரொம்ப வாதாடுற.
அது உங்க தொழிலே.
ஆமா, என் தொழில். எனக்கு டிஃபன் முக்கியம் இல்ல, கேஸ் கட்டு தான் முக்கியம். ஏன்னா நான் ஒரு வக்கீல்.
ஆமா, எனக்கு கேஸ் முக்கியம் இல்ல, உங்க ஹெல்த் தான் முக்கியம். ஏன்னா நான் ஒரு டாக்டர்.
எம்மா பிரதேவதை, மத்தவங்களுக்கு நீ டாக்டர், எனக்கு நீ ஒரு டிக்டேட்டர், சர்வாதிகாரி. எல்லா வக்கீலும் கோர்ட்ல தான் போய் வாதாடுவான், நான் இந்த வீட்டுக்குள்ளேயே வாதாட வேண்டியிருக்குது.
வீட்டையே கோர்ட்டாக்குனது நீங்க தானே.
வாழ்க்கையை வழக்காக்கிறது நீதானே.
உங்க வாதத்தை முடிச்சுக்கோங்க, வழக்கே இருக்காது.
நீ முதல்ல வாயை முடிக்க வம்பே இருக்காது.
சரி, இந்த கட்டை கட்டி தழுங்க, நான் தட்டை எடுத்துட்டு போறேன்.
மீனா,
ஏன்னா
மீனா, சண்டை வேண்டாமா?
மாமூல் தானே.
என் கண் இல்ல, என் மூக்கு இல்ல, என் காது இல்ல, என் உயிர் இல்ல, தங்கம் இல்ல, வெள்ளி இல்ல, வஜ்ரம் இல்ல, வைடூரியம் இல்ல, வைரம் இல்ல.
இல்ல இல்ல இல்ல, இதெல்லாம் இப்போ தேவையா? ஆமா, என்ன நேத்து தான் நம்ம கல்யாணம் ஆன மாதிரி நினைப்போம்.
எனக்கு என்னமோ இன்னைக்குதான் நமக்கு கல்யாணம் ஆன மாதிரி நினைப்பு.
இருக்கும் இருக்கும் இருக்கும். வீட்டுல கல்யாண வயசுக்கு பொண்ணு இருக்கு.
மீனா, நான் இன்னைக்கு கோர்ட்ல இருந்து வரும்போது வழக்கமா பூ கொடுப்பா பாரு ஒரு பூக்காரி. அவ என்னை கேட்டாளே, நம்ம சின்னம்மாவுக்கு எப்ப கல்யாணம்?
என்ன கேட்டுட்டாளா?
கேட்டுட்டா.
நீங்க சொல்லிருக்கலாமே, அவளுக்கு தலை நரைச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்.
என்ன என்னது நீ என்னை பத்தி ரொம்ப இதுவா நினைக்கிற?
பின்ன என்ன, நீங்க ஆச்சு உங்க வக்கீல் வேலையாச்சு. பொண்ணு கல்யாணத்தை பத்தி நினைக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் எது?
Don't think you are alone very smart.
Don't think you are alone very intelligent.
டேய், இத பாரு, நான் நினைச்சேன்னா சும்மா அப்படிங்கிறதுக்குள்ள ஃபர்ஸ்ட் கிளாஸ் மாப்பிள்ளை பையனை கொண்டாந்து நிறுத்துருவேன்.
ஆமா, மாப்பிள்ளை உங்க வீட்டு ஜிம்மி, கமான் ஜிம்மி அப்படின்னு வரத்துக்கு
I am a practical man.
சும்மா ஜம்பம் அடிச்சுக்காதீங்க.
இதுல ஜம்பமும் இல்ல வம்பும் இல்ல. இந்த பாரு, உன் கண்ணு முன்னாலேயே கூடிய சீக்கிரத்துல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் மாப்பிள்ளை பையனா சொட்டவளா குட்டி மாதிரி கொண்டாந்து நிறுத்துறேன் பாரு.
பார்க்கலாம் பார்க்கலாம், முதல்ல டிஃபன் சாப்பிடுங்க. ஆறி போச்சு.
ஆமா, இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. அப்பா, ஒரே உப்பு. என்னது?
உப்புமா.
ஐயோ.